Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRY சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் முடிவு மற்றும் பதினொன்றாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, நிம்ரோத்தை கொண்டு எச்சொல் உண்டாயிற்று? முதலாம் கேள்வி, நிம்ரோத்தை கொண்டு எச்சொல் உண்டாயிற்று? இரண்டாம் கேள்வி, சிநெயார் தேசத்தை ஆண்டவன் யார்? இரண்டாம் கேள்வி, சிநெயார் தேசத்தை ஆண்டவன் யார்? மூன்றாம் கேள்வி, யாப்பேத்தின் தம்பியின் பெயர் என்ன? மூன்றாம் கேள்வி, யாப்பேத்தின் தம்பியின் பெயர் என்ன? நான்காம் கேள்வி, நோவாவின் மூத்த மகன் பெயர் என்ன? நான்காம் கேள்வி, நோவாவின் மூத்த மகன் பெயர் என்ன? ஐந்தாம் கேள்வி, சேமின் குமாரர் எத்தனை பேர்? ஐந்தாம் கேள்வி, சேமின் குமாரர் எத்தனை பேர்? ஆறாம் கேள்வி, பூமி யாருடைய நாட்களில் பகுக்கப்பட்டது? ஆறாம் கேள்வி, பூமி யாருடைய நாட்களில் பகுக்கப்பட்டது? ஏழாம் கேள்வி, நோவாவின் குமாரரால் பூமியிலே எவைகள் பிரிந்தன? ஏழாம் கேள்வி, நோவாவின் குமாரரால் பூமியில் எவைகள் பிரிந்தன? எட்டாம் கேள்வி, பூமி எங்கும் எவை இருந்தது? எட்டாம் கேள்வி, பூமி எங்கும் எவை இருந்தது? ஒன்பதாம் கேள்வி, கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணினவர்கள் எங்கே சமபூமியை கண்டார்கள்? ஒன்பதாம் கேள்வி, கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணினவர்கள் எங்கே சமபூமியை கண்டார்கள்? பத்தாம் கேள்வி, ஜனங்கள் பேர் உண்டாக எதை கட்டத் தொடங்கினார்கள்? பத்தாம் கேள்வி, ஜனங்கள் பேர் உண்டாக எதை கட்டத் தொடங்கினார்கள்? பிரியமானவர்களே, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் முடிவு மற்றும் பதினொன்றாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகளுக்கான பதில்கள் இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.